Nee Naan Kaadhal சீரியல்ல இந்த வாரத்திற்கான ப்ரோமோ வெளியாகிருக்கு. இந்த ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்பவுமே சூப்பரா நேக்கா ப்ரோமோவ வெளியிட்டிருக்கிறாங்க. ஏன்னா, raghav ரிலீஸ் ஆனாப்லையா, ஆகலையா அப்படிங்கிறத காமிக்கல. கண்டிப்பா raghav வந்து ரிலீஸ் ஆயிருப்பாப்ல. இப்ப இந்த ப்ரோமோவுல அபிய வந்து நம்ம முரளி தான் கார்ல அவங்க வீட்டுக்கு அழைச்சுக்கிட்டு போறாங்க. அதாவது அபியோட வீட்டுக்கு டிராப் பண்றதுக்காக போறாங்க. ஸோ யாரோ சொல்லி அனுப்பி வச்சிருப்பாங்களாட்டுக்கு முரளிய போய் டிராப் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேபி அஞ்சலியா கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே டைம்ல நம்ம முரளி வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப தனக்கு ஞாபக மறதி அப்படிங்கிற மாதிரி வந்து டிராமா போட்டுக்கிட்டு இருக்கிறாப்ல இல்லையா? அடிக்கடி அபிக்கும் ராகவுக்கும் சண்டை வர்றத பத்தி தான் நம்ம முரளி பேசுறாப்ல. அதுக்கு அபி பதிலுக்கு புருஷன் பொண்டாட்டி அப்படின்னு இருந்தா எங்களுக்குள்ள சண்டை வரதான் செய்யும். நாங்க இன்னைக்கு சண்டை போட்டுக்குவோம், அதுக்கப்புறம் சேர்ந்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே அப்படியே கரெக்டா அபிய கொண்டு வந்து அபியோட வீட்டுக்கே டிராப் பண்ணிடுறாப்ல முரளி. இங்க தான் அபிக்கு டவுட் வர ஆரம்பிக்குது. ஏன்னா வீட்டோட அட்ரஸை நம்ம அபி நம்ம முரளி கிட்ட சொல்லவே இல்லை. ஆனா கரெக்டா கொண்டு வந்து டிராப் பண்ணிட்டாப்ல. இப்ப கன்ஃபார்மே ஆயிடுது அபிக்கு. அப்போ ஒருவேளை தனக்கு ஞாபகம் மறதி மாரி ஒரு டிராமா போட்டுக்கிட்டு இருக்கிறாரோ அப்படின்னு அபி நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. கூடிய சீக்கிரமே அதை வெளியிலையும் கொண்டு வர போறாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.